கூட்டணி கட்சி தலைவர்கள் நிறைய வந்திருக்காங்க. அதை பற்றின லிஸ்ட் உங்களுக்கு தர்றோம். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்னவென்றால், அனைத்து மக்களுக்கும் ஆட்சி அதிகாரம் போய் சேரணும், அதிகாரத்தை பரவலாக்கணும் என்கின்ற ஒற்றை நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட தமிழக நீதி கட்சி அதனுடைய அடுத்த கட்ட வெளிப்பாடாகிய அனைத்து மக்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையில் முதல் கட்டமாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு நகரத்தில் மேற்கு மண்டல தமிழக சமூக நல கூட்டணி என்கின்ற பேரில் அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒருங்கிணைச்சிருக்கோம். இதனுடைய நோக்கம் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆரம்பித்து அதன் பின்னிட்டு நடக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், அதற்கு பின்னால் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல், 2031 சட்டமன்ற தேர்தல், 2036 வரையிலுமான அந்த தேர்தலுக்காக இன்னைக்கு ஒரு அடுத்த 10 ஆண்டுகளை இலக்காக வச்சு ஒரு மெகா கூட்டணியை அமைக்கக்கூடிய முயற்சியில் முதல் முயற்சியாக இன்னைக்கு வந்துட்டு ஈரோட்டு மாநகரத்தில் இன்னைக்கு வந்து அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் தமிழக நீதி கட்சி சார்பாக நாங்கள் அழைச்சிருந்தோம். அதை ஏற்றுக்கொண்டு அனைத்து அரசியல் கட்சிகள், நிறைய அரசியல் கட்சிகள், கிட்டத்தட்ட 40-50க்கும் மேற்பட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. இதில் சில முடிவுகள் எடுக்கப்பட இருக்கிறது. எடுத்து இந்த கூட்டணியை உறுதிப்படுத்தி தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் இது போன்ற அதிகாரத்தை தொட்டு பார்க்காத நிறைய அரசியல் கட்சி தலைவர்களை ஓரணியில் ஒன்று திரட்டி தமிழ்நாட்டில் 2036 ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டுட்டு வரக்கூடிய ஒரு வேலையை இன்னைக்கு தமிழக நீதி கட்சி சார்பாக நாங்கள் தொடங்கி அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.